வணக்கம் மகளே. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே பாளையம்பட்டி வடக்கு தெரு பகுதியில் அந்த பகுதியை சேர்ந்த சிலர் தங்களது விறகுகளை அடுக்கி வைத்துள்ளனர். இந்நிலையில்தான் நேற்று காலை நேரத்தில் அடுக்கி வைத்திருந்த விறகுகள் எரிந்து புகை வந்து கொண்டே இருந்ததை அடுத்து அந்த பகுதி மக்கள் தண்ணீரை ஊற்றி தீயையும் அணைத்துள்ளனர். தீயை அணைத்து பார்த்தபோதுதான் அங்கு ஒரு நபர் எரிந்து எலும்புக்கூடாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியும் அடைந்தனர். மேலும் அந்த பகுதியில் ரத்தம் சிதறிய நிலையில் ஒரு பெரிய கல்லில் அடித்து கொலை செய்யப்பட்டது போல் இரத்தமும் இருந்தது. இதையடுத்து அடையாளம் தெரியாத நபர் அடித்து கொலை செய்யப்பட்டு உடல் முழுவதும் எரிந்த நிலையில் சடலமாக, அதாவது எலும்புக்கூடாக கிடப்பதாக டவுன் காவல் நிலைய போலீசாருக்கு அந்த பகுதி மக்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அங்கு விரைந்து சென்ற ஏஎஸ்பி மதிவாணன் தலைமையிலான போலீசார் அந்த பகுதியில் உள்ள தடயங்களை சேகரித்து விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் அந்த பகுதியில் இரத்த மாதிரிகள் மற்றும் கொலைக்கு பயன்படுத்திய கற்கள் ஆகியவற்றையும் சேகரித்து விசாரணை நடத்தினார்கள். கொலை செய்யப்பட்ட நபரின் உடல் எலும்புக்கூடு மட்டுமே அங்கு இருந்த நிலையில் அந்த எலும்புகளையும் போலீசார் சேகரித்து அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த பகுதியில் சிசிடிவி கேமரா எதுவும் இல்லை என்பதால் பாளையம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த யாராவது காணாமல் போய் உள்ளார்களா எனவும் விசாரணை நடத்தினார்கள். மேலும் அந்த கொலை செய்யப்பட்ட நபரின் எலும்புகள் உடைந்து கிடந்துள்ளது. அந்த நபர் கொடூரமான முறையில் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளது போலீசாரின் விசாரணையிலும் தெரியவந்தது. போலீசாரின் தீவிரமான விசாரணையில் கொலை செய்யப்பட்ட அந்த நபர் பாளையம்பட்டி காமாட்சி தெரு பகுதியை சேர்ந்த காமாட்சி என்பவரின் மகனான மங்கையன், வயது 46 என்பதும் தெரியவந்தது. கொத்தனார் வேலை செய்து வந்த மங்கையன் கடந்த சில மாதங்களாக எந்த வேலைக்கும் செல்லாமல் காலை முதல் இரவு வரை மது குடிப்பதை மட்டுமே வழக்கமாக கொண்டிருப்பதையும் இதனால் வீட்டில் அடிக்கடி பிரச்சனை செய்து வந்ததையும் போலீசார் விசாரணையில் தெரிவித்தனர். இதனால் மங்கையன் மனைவியும் அவரது மகனும் அவரை விட்டு பிரிந்தும் சென்றுள்ளனர். மங்கையன் மட்டும் தனியாக வசித்து வந்துள்ளார். எரிந்த நிலையில் கிடந்த மங்கையன் எலும்புக்கூடு அருகே அரைகுறையாக எரிந்து கிடந்த போர்வையை வைத்து போலீசார் நடத்திய விசாரணையில் அங்கு இறந்து கிடந்தது மங்கையன் என்பதையும் கண்டறிந்தனர். கொலை செய்யப்பட்ட மங்கையன் இரவு நேரத்தில் வடக்கு தெருவில் உள்ள காலி இடத்தில் தூங்குவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். இதனால் இரவு நேரத்தில் அங்கு தூங்கும் நபர்களிடம் போலீசார் விசாரணையை துவங்கினர். அப்போது வழக்கமாக அங்கு தூங்கும் நீராவி தெருவை சேர்ந்த முத்துக்குமார், வயது 35 என்பவர் மட்டும் தலைமறைவானது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனால் போலீசார் அவரை வலைவீசி தேடியும் வந்தனர். அப்போது கட்டங்குடி பகுதியில் மறைந்திருந்த முத்துக்குமாரையும் போலீசார் மடக்கி பிடித்தனர். அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. முத்துக்குமார் திருமணமாகாதவர். கொலை செய்யப்பட்ட மங்கையனின் தங்கை முறை உறவுக்கார பெண்ணுக்கும் முத்துக்குமாருக்கும் இடையே தகாத உறவு இருந்துள்ளது. இதனால் மங்கையனுக்கும் முத்துக்குமாருக்கும் இடையே பிரச்சனையும் இருந்துள்ளது. இந்நிலையில்தான் சம்பவத்தன்று இரவு நேரத்தில் மங்கையன் மடத்தில் தூங்கச் சென்றுள்ளார். அப்போது எதிரே வந்த முத்துக்குமாரிடம் மங்கையன் மது போதையில், என் உறவுக்கார பெண்ணிடம் உள்ள உறவை நிறுத்திக்கொள், இல்லை என்றால் உன்னை கொன்று விடுவேன் என மிரட்டியும் உள்ளார். அப்போது இருவரும் மிகுந்த மது மற்றும் கஞ்சா போதையில் இருந்துள்ளனர். தன்னை மிரட்டியதால் ஆத்திரமடைந்த முத்துக்குமார் மங்கையன் உடலில் போத்திருந்த அந்த போர்வையை பறித்து அவரது முகத்தை சுற்றியும் உள்ளார். அப்படியே தான் வைத்திருந்த கத்தியையும் வைத்து மங்கையனின் கழுத்திலும் குத்தியுள்ளார்.
இதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து கீழே விழுந்த மங்கையன் தலையில் அங்கிருந்த ஒரு பெரிய கல்லை எடுத்து தலையிலும் போட்டுள்ளார். இதில் மங்கையன் அப்படியே சுருண்டு விழுந்து பலியானார். சுமார் 12:30 மணியளவில் இந்த கொலை நடைபெற்ற நிலையில் சுமார் 2 மணி நேரமாக முத்துக்குமார் அந்த பகுதியை சுற்றி சுற்றி வந்துள்ளார். உடலை அப்படியே விட்டுவிட்டால் நாம் மாட்டிக்கொள்வோம் என நினைத்த முத்துக்குமார் சுமார் 2:30 மணியளவில் மங்கையனின் உடலை இழுத்து வந்து அருகிலிருந்த விறகு குவியல்களின் நடுவே வைத்து விறகு கட்டைகளையும் மங்கையன் உடல் மீது போட்டு அங்கிருந்து இருசக்கர வாகனத்திலிருந்து பெட்ரோலை பிடித்து வந்து விறகு கட்டைகள் மீது ஊற்றி பத்த வைத்துவிட்டு முத்துக்குமார் அங்கிருந்து எதுவும் தெரியாதது போல தப்பிச் சென்று விட்டார். இதில் மங்கையன் உடல் முழுவதும் பற்றி எரிந்து எலும்புக்கூடாக மாறியது. போலீசாரின் விசாரணையில் இவ்வாறு விஷயங்கள் நடந்தது என்பதும் தெரிய வந்துள்ளது.